எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொன்னாலும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரி. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். ஏழு வருஷமா பாமக சார்ந்த ஒட்டுமொத்த தொண்டர்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த நேரம் நாளைக்கு வந்துருச்சு. அதாவது ஏழு வருஷமா பாமக மிகப்பெரிய எந்த மாநாடுகளும் வந்து நடத்தல. மாநாடுகள் நடப்பதற்கான எல்லா சூழல்களும் வந்து பாத்தீங்கன்னா ஏற்பாடு செஞ்சாலும் அதற்கான பர்மிஷன்லாம் கிடைக்காம எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா பாமகவுடைய மாநாடுகள் தள்ளி போக முடியுமோ அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா ஏழு வருடங்களா வந்து பாத்தீங்கன்னா தள்ளி போச்சு. அதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உடைத்தெறிந்து திருவண்ணாமலையில விவசாயிகளுடைய பிரச்சனைகளை வந்து பாத்தீங்கன்னா குறித்து பேசுவதற்காக விவசாயிகளுடைய மாநில மாநாடை வந்து பாத்தீங்கன்னா பாமக நாளைக்கு கூட்டியிருக்கு. மிக மிக பிரம்மாண்டமான வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாநாடு. அந்த மாநாட்டுக்கு குறைந்தபட்சமாக வந்து பாத்தீங்கன்னா பேருந்து மட்டுமே இருபதாயிரம் பேருந்துகள் வந்து பாத்தீங்கன்னா போகும் அப்படின்னும், வாகனங்கள்லாம் சொல்லவே தேவையில்லை. அதாவது வந்து கார்களோ வேன்களோ இல்ல மற்ற வாகனங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக குறைந்தபட்சம் வந்து எவ்வளவு வாகனங்கள் போகணும் அப்படின்னே தெரியல. இதையெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கப்படும் பொழுது நாளைக்கு குறைந்தபட்சம் வந்து பாத்தீங்கன்னா பாமகவுடைய இந்த விவசாய மாநாட்டுக்கு குறைந்தபட்சமாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து லட்சம் மக்கள் வந்து போய் அங்க மாநாட்டுக்கு கூடுவதற்கான அனைத்து சாத்தியமும் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு அப்படின்னு நம்மளால வந்து உறுதியா தெரிஞ்சுக்க முடியுது. உண்மையாவே வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மனுக்கெல்லாம் இந்த விஷயம் வந்து மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. ஏன்னா ஏழு வருஷமா வந்து பாத்தீங்கன்னா எந்த மாநாடுகளும் நடத்தப்படாமல் இருக்கப்படும் பொழுது கூட பாமக வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு தூரம் கட்டுக்கோப்பாக ஒட்டுமொத்த தொண்டர்களுமே வந்து பாத்தீங்கன்னா இங்க பயங்கரமா இருந்தாங்க. ஏன்னா பாமகவுல பெரும்பகுதி வந்து பாத்தீங்கன்னா பயணப்படுறவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கொள்கை ரீதியான பயணம் தான், புரியுதுங்களா? அந்த கொள்கை ரீதியான அரசியல் பயணத்துல இருக்கிறதுனாலதான் ஏழு வருடங்களாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்சி எந்த ஒரு பெரிய மாநாடுமும் நடத்தல அப்படின்னா கூட நாங்க எங்க கட்சியோட தானே வந்து பாத்தீங்கன்னா நாங்க இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு ஆணித்தரமா வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்கள் இருந்தது. இன்னைக்கு மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷத்தை அவங்களுக்கு வந்து கொடுத்திருக்கு. ஏன்னா ஏழு வருஷம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாநாடு அப்படின்னா இவங்க சும்மாவா விடுவாங்க? மிகப்பெரிய ஒரு திருவிழாவாக வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு நாளைக்கு இருக்க போகுது. இப்பதான் சமீபமா வந்து கார்த்திகை தீபம் திருவண்ணாமலைக்கு முடிஞ்சுது. அதை விட வந்து பாத்தீங்கன்னா மக்கள் கூட்டம் வந்து திருவண்ணாமலைக்கு மீண்டும் ஒரு முறை பாமகவால வந்து பாத்தீங்கன்னா சாத்தியமாக போகுது. ஏன்னா பாமகவுடைய மாநாடு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா சும்மா சர்வசாதாரணமா நடக்காது, புரியுதுங்களா? குறைந்தபட்சமா வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு மக்கள் அந்த மாநாட்டுக்கு போக முடியுமோ அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்கள் வந்து அந்த மாநாட்டுக்கு போய் கண்டிப்பா கலந்துப்பாங்க. அப்படித்தான் ஒட்டுமொத்தமா வந்து பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல இருந்து இந்த மாநாட்டுக்கு போக போறதா செய்தி வந்திருக்கு. குறிப்பா வந்து புதுச்சேரியிலிருந்து மட்டுமே நூறு பேருந்துகள், அதாவது வந்து பேருந்து மட்டுமே நூறு பேருந்தும், அப்புறம் வந்து காரு வேன் அப்படின்னு எவ்வளவு வரும்னு தெரியல, இவ்வளவு பேர் வந்து பாத்தீங்கன்னா கலந்துக்கு போறதா செய்திலாம் வந்திருக்கு. அதே போல வந்து ஒவ்வொரு வன்னியர் கிராமங்கள்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா குறைந்தபட்சமாக வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஒரு மூணு வேனு இல்லைன்னா ஒரு பஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வந்து பாத்தீங்கன்னா வாகனங்கள் வந்து நாளைக்கு திருவண்ணாமலை நோக்கி வந்து புறப்பட போகுது. ஏன்னா பாமகவுடைய மாநாடு அப்படின்னா சும்மா சத சர்வ சாதாரண நடந்துட்டு போறது கிடையாது. அதுவும் குறிப்பா ஒட்டுமொத்த தமிழகமே வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்த்துட்டு இருக்கிற விவசாயிகளுடைய பிரச்சனைகளை வந்து பாத்தீங்கன்னா பேச போற ஒரு பெரிய மாநாடா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாநாடு இருக்க போகுது. இந்த மாநாடு வந்து இங்க ஆண்டுட்டு இருக்கிற திமுகவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய இடியா வந்து பாத்தீங்கன்னா அமைய போகுது. ஏன்னா சும்மா வந்து பாத்தீங்கன்னா இது மாநாடு நடத்தப்படலை. இந்த மாநாட்டோடைய எழுச்சி வந்து பாத்தீங்கன்னா வருகின்ற இருபத்தி நாலாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா வன்னியருடைய பத்து புள்ளி ஐந்து சதவீத போராட்ட களத்தையும் வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது ஒரு சாம்பிள் தான், புரியுதா? ஏழு வருஷம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா எங்க கட்சி எங்க மக்கள் எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்று கூடுவோம் அப்படின்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு வந்து தெரிய போகுது. ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா மிக பெருசா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நானும் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை எதிர்நோக்கி தான் இருக்கிறேன். உண்மையாகவே நாளைக்கு திருவண்ணாமலை போய் கலந்துக்கிற ஒவ்வொரு வன்னியர்களும், அனைத்து வன்னியர்களுமே குறைந்தபட்சம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பாதுகாப்பா போங்க, பாதுகாப்பா பயணப்படுங்க, பாதுகாப்பா இருங்க, பாதுகாப்பா வந்து பாத்தீங்கன்னா மாநாட்டுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பா வந்து வீடு வந்து சேருங்க அப்படின்னு அன்போட கேட்டுக்க விரும்புறேன். ஏன்னா ஏழு வருஷம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா நீங்க மாநாட்டுக்கு போக போறீங்க, மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா மகிழ்ச்சியோட தான் போக போறீங்க. அந்த மகிழ்ச்சியை யாருக்கும் எந்த மக்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயுமே இடையூறு இல்லாம நாம சரியான விஷயத்துக்காக மாநாட்டுக்கு போறோம். அந்த மாநாட்டு வேலையை மட்டும் நம்ம சரியான முறையில பண்ணிட்டு வர்றதுதான் நம்மளுக்கும் நல்லது. கண்டிப்பா அதைத்தான் வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா அதை தான் நம்ம கிட்ட எதிர்பார்ப்பாங்க. அந்த எதிர்பார்ப்புகளை வந்து நம்ம நிவர்த்தி பண்ணி கொடுக்கறதுக்காக நாம முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு மிக மிக கவனத்தோட பாதுகாப்போட வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை இந்த உழவர் மாநாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா போய் கலந்துக்க முயற்சி எடுப்போம். கண்டிப்பா குறைந்தபட்சம் வந்து பாத்தீங்கன்னா பத்து லட்சம் பேர் வந்து கூட போறாங்க. இந்த பத்து லட்சம் பேருன்றது வந்து பாத்தீங்கன்னா வெறும் ட்ரையல் தான். ஏன்னா இந்த பெரும்பான்மை சமூகம் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அனைத்து கட்சியில இருக்கிற வன்னியர்கள் பூரா அரசியல் விழிப்புணர்வை பெற்று ஒட்டுமொத்தமா வந்து பாத்தீங்கன்னா ஒரே அணியில திரண்டாங்க அப்படின்னா நாடே நம்மளுக்கு தான், நாம தான் அடுத்த முதல்வர்ன்றது யாராலையும் மாத்த முடியாத வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விஷயமா மாறும். அதற்கான சூழல் வந்து பாத்தீங்கன்னா இந்த வன்னியர்களுக்கு தான் இன்னும் வந்து சரியான நினைவு வராம அங்கங்க பிரிஞ்சு கிடக்குறோம். முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு மாநாட்டுல ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா போய் கலந்துக்க பாருங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகளுடைய பிரச்சனைகளை வந்து பாத்தீங்கன்னா முன்னெடுத்து வந்து பாத்தீங்கன்னா எந்த கட்சிகளும் இவ்வளவு பெரிய மாநாடுகள் நடத்தவே நடத்தாது. சும்மா வந்து பாத்தீங்கன்னா பச்சை துண்டு போட்டுக்கிட்டு நாங்களும் விவசாயிகளுக்காக இருக்கின்ற பேர் வழியை வந்து பாத்தீங்கன்னா ஒருபோதுமே எந்த காலத்திலுமே வந்து பாத்தீங்கன்னா பாமகவோ மருத்துவர் ஐயா அவர்களோ எந்த விஷயத்தையுமே செஞ்சது கிடையாது. ஏன்னா அவரும் வந்து பாத்தீங்கன்னா அடிப்படையில ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவர் அப்படின்றதுனால அதனுடைய வழிகள், அதனுடைய பிரச்சனைகள், அவங்க எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்படுறாங்க அப்படின்னு ஒட்டுமொத்தமா வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு தெரியும். ஏழு வருஷம் கழிச்சு ஒரு மாநாடு வந்து முடிவு பண்றாங்க அப்படின்னா அந்த முடிவு அப்படின்றது விவசாயிகளை நோக்கி வந்து பாத்தீங்கன்னா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா பாமகவுக்கு எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்கள் மீது அக்கறை இருக்குன்றத ஒட்டுமொத்த மக்களுமே புரிஞ்சுக்கணும் அப்படின்னு இந்த நேரத்துல நம்ம சொல்லிக்க விரும்பும். குறிப்பா நாளைக்கு மாநாடை வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கோலாகலமா கொண்டாட போற ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் ஆஹ் மிகப்பெரிய வாழ்த்துக்கள். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே ரொம்ப பாதுகாப்பா இருங்க, பாதுகாப்பா வந்து பாத்தீங்கன்னா மாநாட்டுல போய் கலந்துக்குங்க அப்படின்னு அன்போடு விமல்வர்மன் சொல்லிக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.